S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
ஆள் ஆட்களை வச்சு இவர் கவனிச்சிருப்பார், டெய்லி இங்கே வந்து டீ சாப்பிட்றாங்கன்னு இவருக்கு தெரிஞ்சிருக்கு போல இருக்குது. ஆக திட்டமிட்டு கையில் ஆயுதத்தோட கத்தியோட ஓடி வந்து திடீர்னு அட்டாக் பண்ணியிருக்காரு. உங்களெல்லாம் ஒழிச்சுக்கிட்டு தான் விடுவாங்க, எனக்கு எதிராக நீங்கள் பேசுகிறீங்களா, செயல்படுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கத்தியை எடுத்து திலீபனுடைய கழுத்தை வெட்டியிருக்காரு. என்ன நடக்குதுன்னு தெரியாத ஒரு சூழலில் திடீர்னு திலீபன் சுதாரித்து தன்னுடைய கையால் தடுக்கும் பொழுது கையில் மிகப்பெரிய பலத்த காயம், அதில் பதினாலு தையல் போட்டிருக்கு. அதே போல் திடீர்னு அடுத்த அட்டாக் வந்து ஜாகிரை வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. கையில் ஒரு அட்டாக் பண்ணும்போது அவர் சட்டை கிழிஞ்சிருச்சு. ஜாகிருடைய சட்டை கத்தியால் வந்து ச அந்த சட்டை கிழிச்சிட்டு அடுத்து அவருடைய வயிற்றை கிழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணும்போது அவர் குனிஞ்சி கொஞ்சம் தப்பிச்சிருக்காரு. இப்படி அங்கே இருந்த எல்லாரும் விசிகாவை அவர் தெரிஞ்சே எல்லாரையும் வந்து அட்டாக் பண்ணி பண்ணும்பொழுது இவர்கள் உயிர் பிழைப்பதற்காக வந்து அங்கேருந்து ஓடி இருக்காங்க. ஓடினவங்களையும் துரத்தி துரத்தி வந்து கத்தியால் வெட்டியிருக்காரு, கையால் தாக்கியிருக்கிறார். இது வந்து திட்டமிட்ட ஒரு செயல். உங்களை ஒருத்தனையாவது கொலை பண்ணி கொலை பண்ணாமல் விட மாட்டேன்னு கத்திருக்காரு. உங்கள் தலைவன் திருமாவளவனுடைய உயிர் என் கையில் தான் போகும் அப்படின்னு கத்திருக்காரு. உங்களை யாரும் விடமாட்டேன்னு சொல்லி கத்திட்டு தான் அட்டாக் அடிச்சிருக்காரு. அது அங்கிருந்த காவல்துறைக்கும் தெரியும், அங்கிருந்த பொதுமக்களுக்கும் தெரியும். உங்களை போன்ற பத்திரிகையாளர்களும் அங்கே குழு குழுமி இருக்கிறாங்க. இப்போ பத்திரிகையாளர்கள் தடுத்து இருக்கிறாங்க. ஒரு சில பொதுமக்கள் ஒரு சிலர் வந்து ஒரு இளைஞர்கள் ஒருத்தர் கூட தடுக்கிறாரு. அதையும் மீறி இவர் வந்து அவங்கள வந்து கத்தியால் வந்து தாக்குறாரு, கொல்லாமல் விடமாட்டேங்கன்னு கத்துறாரு, ஆபாசமான வார்த்தைகளை வந்து பயன்படுத்துகிறாரு. இது திட்டமிட்ட ஒரு கொலை முயற்சி. இந்த கொலை முயற்சி செய்த ஏர்போர்ட் மூர்த்தி மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொல்லி பாதிக்கப்பட்டிருக்கிற மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கிற சிகிச்சையில் இருக்கிற திலீபனின் சார்பில் இன்றைக்கு வந்து நமது கமிஷனர் ஆஃபீஸில் நாங்கள் புகார் கொடுத்துருக்குறோம். அவருடைய புகாரை நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். அந்த புகாரின் அடிப்படையில் நடவடிக்கை எடுப்பதாக முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்வதாகவும் அவரை வந்து உரிய சட்ட நடவடிக்கைக்கு உள்ளாக்குவதாகவும் உறுதிமொழி கொடுத்திருக்கிறார்கள்.
சார், அங்கே நடந்தது என்னன்னா, அங்கே பத்திரிகைக்காரங்க இருந்தாங்க, விஷுவல் இருக்கு, செக் பண்ணிக்கோங்க. ஏழு நிமிஷம் விசிகாக்காரங்க தான் ஃபர்ஸ்ட் அவர் அடிச்சு துரத்திட்டு வந்தாங்க டிஜிபி ஆஃபீஸுக்கு. திட்டினதும் விசிகாக்காரங்க, அந்த அடிச்சவங்க தான். அந்த அஞ்சு பேர் அடிச்சாங்க இல்லைங்களா, அவங்க தான் ஆபாசமா திட்டினாங்க, அடிச்சது அவங்க தான். ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் தான் அவர் பாக்கெட்ல இருந்து கத்தி எடுத்தாரு.
நீங்கள் எந்த ஊடகம் சார்?
அது அது வேண்டாம் சார், எந்த ஊடகம் சொல்லுங்க.
இல்லை இல்லை, அது எப்படி வேண்டாம்? நீங்கள் யாருன்னே தெரியாமல் நீங்கள் சாட்சி சொல்கிறீங்க வந்து.
பத்திரிகைக்காரங்க சார், அதான் நடந்துச்சு.
இல்லை இல்லை, நீங்கள் யாருன்னு கேட்குறேன்.
செய்தியாளர் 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 சார், செய்தியாளர் சார், செய்தியாளர் சார்.
நீங்கள் யாரு? நீ நீங்கள் எந்த செய்தியாளர்? நீங்கள் வந்து திட்டமிட்டு இல்லை இல்லை திட்ட இல்லை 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 நீங்கள் விஷுவலில் நான் காட்டுறேன் உங்களுக்கு.
நேர்ல பாத்து நான் விஷுவல் இருக்கு சார், விஷுவல் காமிக்கவா சார்? நான் காமிக்கிறேன் சார் விஷுவல்.
நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு? நீங்கள் எந்த ப்ரெஸ்ஸு?
பிரஸ் விடுங்க, நான் செய்தியாளர் சார், செய்தியாளர்.
இல்லை இல்லை, நீங்கள் எந்த நீங்கள் எந்த
என்ன செய்தியாளர்?
பிரஸ் தேவையில்ல சார்,
ப்ரெஸ்ன்னு தெரியாமல் செய்தியாளர்னா மொட்டையா
என்ன செய்தியாளர்?
பிரஸ் தேவையில்ல
சொன்ன எப்படி?
இப்போ எது வேணா சொல்லுவீங்களா?
சார், சார் பிரஸ் தேவையில்ல.
நீங்கள் வந்து நீங்கள் இல்லை இல்லை இங்கே இங்கே சார்
எதையாவது கேட்பீங்களா?
அங்க போலீஸ் இருந்தாங்க, மீடியா இருந்தாங்க, விஷுவல் இருக்கு.
சார் இங்கே பாருங்க. நீங்கள் நீங்கள் வந்து ஒரு ச வந்து அவருக்கு சார்பாக பேசுறீங்க.
சார் பலம் கிடையாது சார்,
ஏங்க, சம்பவம்
ஆமா, நாங்க ஆமா நீங்க சார்பா
செய்தியாளர் சார்பாலாம் கிடையாது சார்.
நடந்தது நாலு நிமிஷம், நீங்க ஏழு நிமிஷம் சொல்றீங்க.
பேசுறீங்க சார். நீங்க யாருன்னு சொல்லுங்க முத சார்.
நடந்ததை சொன்ன விஷுவல் இருக்கு
உங்க பேர் என்ன, நீங்க யாருன்னு சொல்லுங்க, எந்த பத்திரிக்கைன்னு சொல்லுங்க.
சார். ஒரு நிமிஷம் இருங்க சார். இது இது சார், இதை கேட்டா இதை கேட்டா பேரு ஊரு இதெல்லாம் தேவையா சார்?
நீங்க இருங்க இருங்க நீ நீங்க பிஜேபி நீங்க பிஜேபி ஆளு, ஏர்போர்ட் மூர்த்தியால் தூண்டி விடப்பட்டு இங்க வந்திருக்கிற ஆளு.
இல்ல இல்ல, இதை கேட்டா பேரு ஊரு இதெல்லாம் தேவையா? நான் என்ன கேக்குறேன்னா சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்
நாங்க புகார் கொடுக்க போறதை தெரிஞ்சுக்கிட்டு
இல்லைங்க
சார், ஒரு நிமிஷம் சார்.
நீங்க வந்து இங்க வந்திருக்கிறீங்க.
சார் யார் நாங்க
ஏங்க
நீங்க வந்திருக்கிறீங்க.
அங்க இருக்காங்க கேளுங்க சார்.
இல்ல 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 இல்ல
என்ன யார போய் கேட்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க சார்.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம் இருங்க சார்.
நீங்க நீங்க யாருன்னு சொல்லுங்க.
சார், நேர்ல நடந்தது பார்த்தோம் சார், விஷுவல் இருக்கு சார்.
நீ சார், நீங்க விஷுவல் எங்கள்கிட்ட இருக்கு சார்.
இல்ல இல்ல நீங்க நீங்க தப்பா பேசுறீங்க, நீங்க தப்பா பேசுறீங்க.
சார், நாங்க சொல்றதை கேளுங்க. ஒண்ணு கேள்வி கேட்டா
இருங்க,
இல்ல இல்ல
உடனே என்ன
விஷுவல் எங்கள்கிட்ட இருக்கு
இல்ல இல்ல இல்லைங்க, இல்ல நீங்க சொல்ல வேண்டாம், அவங்க சொல்ல
ஊரு, என்ன பேரு, என்ன பத்திரிக்கை
சார். உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்ல.
வேண்டாம், நீங்க அதை சொல்ல வேண்டாம். அது இல்ல
இங்க பாருங்க
இல்ல
மீடியா தான் சார் கேட்கிறோம்.
சார், இங்க பாருங்க.
கேள்வி தான் சார் கேட்கிறோம், கேள்வி தான் சார் கேட்கிறோம்.
இல்லைங்க, இருங்க இருங்க,
நீங்க நீங்க வந்து இருங்க இருங்க ஒரு நிமிஷம் சார்.
இல்லைங்க,
நீங்க இருங்க இருங்க சார், இருங்க சார், இருங்க சார்.
சார், நான் கத்தி ரைட்டுன்னு சொல்ல, ரைட்டுன்னு சொல்ல, ஃபர்ஸ்ட் தாக்குனது யாருன்னு தான் கேட்கிறோம் நாங்க. நாங்க
சார் சார் அவர் கத்தி எடுத்துட்டு வர சார். எங்கள்கிட்ட ஆயுதம் இருந்துச்சா? கட்டை இருந்துச்சா?
அஞ்சு பேர்கிட்ட ஆயுதம் இருந்ததா?
இருங்க இருங்க. ஏதாவது ஒரு சின்ன கம்பு இருந்துச்சா? இல்ல ஆயுதம் இருந்துச்சா சார்? ஆயுதத்தால் தாக்கப்பட்டு இன்னைக்கு மருத்துவமனையில் இருக்கிறது எங்களுடைய திலீபன். ஆயுதத்தால் தாக்கப்பட்டு பாதிக்கப்பட்டு இன்றைக்கு வந்து அந்த கத்தி கிளியிலிருந்து சட்டை கிழிஞ்சு நிற்கிறது எங்களுடைய ஜாகிர். அவருக்கு என்ன காயம் நீங்க சொல்ல முடியுமா? அவரு தான் பிளான் பண்ணி வந்திருக்காரு, ஆயுதத்தோடு வந்திருக்காரு. டிஜிபி ஆபீஸ்னு தெரிஞ்ச எந்த விதமான அச்சமும் இல்லாம வந்திருக்கிறாரு, கத்தி கொண்டு வந்திருக்கிறாரு.
கத்தி கொண்டு வந்திருக்காரு.
அப்படிப்பட்ட நபருக்கு நீங்க வந்து வக்காலத்து பேசுறீங்க, என்ன நியாயம் இது?
சார் வக்காலத்து கிடையாது, வக்காலத்து இல்ல சார், என்ன நடந்துச்சுன்னு சொல்றேன் சார்.
நீங்க நாம நான் உங்களுக்கு விஷுவல் தர்றேன், நான் உங்களுக்கு விஷுவல் தர்றேன் சார், நான் உங்களுக்கு விஷுவல் தர்றேன், நான் உங்களுக்கு விஷுவல் தர்றேன்.
வக்காலத்து கிடையாது, நேர்ல பார்த்த சாட்சியம் தான் சொல்றேன். வக்காலத்து கிடையாது சார். சார் சார் இது வக்காலத்து கிடையாது, வக்காலத்து கிடையாது சார்.
இந்த இருக்க விஷுவல் காட்டுங்க, இந்த இருக்க
நீங்க காமிங்க, நாங்க எடுத்த விஷுவலை காமிக்கவா?
அதுக்கு வேண்டாம்,
அங்கதான் நாங்களும் இருந்தோம், அங்கதான் நாங்களும் இருந்தோம், நாங்க எடுத்த விஷுவல் தான் நீங்க வச்சிருக்கீங்க சார்.
சார். நீங்க உங்களை நம்ப முடியாது சார்.
இல்ல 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 இருங்க
உங்க விஷுவலை நான் பார்க்கல,
நீங்க தான்
சார்.
நீங்க அங்க இருந்த மாதிரி தெரியல சார்.
சொன்னீங்க சார்.
நீங்க யாருன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்ல இல்ல
சார் செய்தியாளர் சார்,
எந்த செய்தியாளர், எந்த
இல்ல இல்ல
அது ஏன் சார் உங்களுக்கு சார் ஒரு கேள்வி கேட்டா, ஒரு கேள்வி கேட்டா ஊரு பேரு அட்ரஸ் எல்லாம் வேணுமா சார்?
பத்திரிக்கை சார்? அதை சொல்லணும் சார். இங்க பாருங்க, ஆமா சொல்லணும். செய்தியாளர்னா அடையாளம் இருக்கணும் சார்,
இல்ல அது சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு?
சார் அதுக்கு அடையாள அட்டை இருக்கு சார்,
அடையாள அட்டை இருக்கணும். அப்படி இல்லைன்னா எப்படி செய்தியாளர் சொல்ல முடியும்?
இல்ல சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு?
அடையாள அட்டை இருக்கு. நீங்க ஒரு கேள்வி கேட்டா சார் ஒரு
நீங்க ஏர்போர்ட் மூர்த்தியால் வந்து தூண்டி விடப்பட்டு இங்க வந்திருக்கிற நபர்.
ஓ ஓ ஓகே ஓகே sir, okay okay okay.
ஆமா சார், என்ன ஓவோன்றீங்க?
இல்ல இல்ல, நீங்க சொன்னதுக்கு சொல்றேன்.
நீங்க பாஜகவினுடைய ஆர் எஸ் எஸ் ஒரு சங்கியினுடைய
ஆ
இல்ல என்ன நக்கலா என்ன பேசுறீங்க?
ஆதரவாளர் நீங்க.
என்ன தம்பி
ஓகே ஓகே
ஆமா, நீங்க யாருன்னு சொல்லுங்க, நீங்க யாருன்னு சொல்லுங்க.
என்ன ஓன்றீங்க?
இல்ல விடுங்க விடுங்க,
என்ன என்ன நக்கலா பேசுறீங்க?
சார் சார் கேள்வி கேட்டா கேள்வி கேட்டா சார் செய்தியாளர் கேள்வி கேட்டா உடனே கேட்பீங்களா சார்?
நீங்க யாருன்னு சொல்லுங்க சார். செய்தியாளர்னா நீங்க எப்படி சொல்றீங்க? உங்க உங்க அடையாள அட்டையை காட்டுங்க சார், உங்க அடையாள அட்டையை காட்டுங்க.
கேள்வி கேட்டா ஆர்எஸ்எஸ் முத்திரை கேட்பீங்களா?
ஏன் அவரு கேட்கிற கேள்வி சார், என்ன பேட்டியில எப்படி பேசுவீங்களானா சார்?
இல்ல இல்ல, ஒரு சார் நான் கேள்வி கேட்டா உடனே ஆர்எஸ்எஸ் நீங்க எப்படி சார் சொல்லலாம்?
யாரு மிரட்டுறா சார்?
நீங்க தான் சார் மிரட்டுறீங்க, நீங்க தான் மிரட்டுறீங்க சார், நீங்க தான் சார் மிரட்டுறீங்க.
நீங்க யாருன்னு கேக்குறேன். மிரட்டலாம் இல்ல, நீங்க யாருன்னு கேக்குறேன் சார்.
ஒரு கேள்வி கேட்டா இல்ல இல்ல ஒரு கேள்வி கேட்டா சார் செய்தியாளர் கேள்வி கேட்டா செய்தியாளர் சார்
நீங்க யாருன்னு கேக்குறேன் சார். கேள்விக்கு பதில் சொல்றேன் சார். நீங்க யாரும் தெரியாம எப்படி சொல்லிட்டேன் சொல்லிட்டேன். இருங்க இருங்க சார். இல்ல அப்படி கிடையாது சார். நீங்க யாருன்னு கேக்குறேன்ல, நீங்க பத்திரிகையாளர் சொல்லணும்ல.
இல்ல வேண்டாம், அது வேண்டாம், அது வேண்டாம்.
ஆ, நீங்க யாருன்னு கேக்குறோம்ல, நீ யாருன்னு காட்டுங்க. அப்புறம் இல்லைன்னா எப்படி? இல்லைன்னா இருக்கட்டும், இல்லைன்னா எப்படி சார்? நீங்க பத்திரிக்கை, நீங்க கேள்வி கேளுங்க சார், நான் பதில் சொல்றேன். நீங்க சாட்சி சொல்றீங்க இங்க வந்து சார். நீங்க சாட்சி மாதிரி சொல்றீங்க. நீங்க சார், நீங்க எந்த விதமான ஆதாரம் இல்லாம எப்படி பேசுவீங்க நீங்க?
இல்ல இல்ல ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் சார்.
ஆ,
இல்ல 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 ஒரு நிமிஷம் இருங்க
வீடியோ நாங்க தரோம் சார். ஆ, வீடியோ தர்றேன் சார்.
சார், ஒரு நிமிஷம் இருங்க. இப்ப உங்களுக்கு கேள்வியா இல்ல குற்றச்சாட்டா இருக்கு.
நாங்க போலீஸ்ல கொடுத்துருக்கோம், போலீஸ் போலீஸ்ல கொடுத்துருக்குறோம்.
கேள்வி கேளுங்க, பதில் சொல்றோம்.
அந்த காவல்துறை விசாரணையில் இருக்கிறது. விசாரணை இருக்கிற பொழுது நாங்க எப்பொழுது காட்ட வேணும் அப்போது காட்டுவோம்.
இவங்க வந்து அங்க வந்ததாகவும் ஒரு தகவல் இருக்கு.
ஆ
இல்லை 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 இல்லை
எது உண்மை அதை மட்டும் சொல்லுங்க.
சார், இவங்க தான் சார் வழக்கமாக அவங்க ஏரியா சார் அது.
இல்ல இல்ல நான் என்ன கேக்குறேன்,
சார் இருங்க இருங்க, நான் சொல்லிடுறேன் சார்.
சொல்கிறேன் சொல்கிறேன் கேளுங்க.
நீ இல்லை, நீங்கள் ட்ரையல் நடத்தாதீங்க, நீங்கள் ட்ரையல் நடத்தாதீங்க, நான் சொல்கிறது கேளுங்க.
ட்ரையல் என்ன நடந்ததுன்னு கேக்குறோம் சார்.
நான் அதான் சார், நீங்கள் மீடியா ட்ரையல் நடத்தாதீங்க, கேளுங்க.
சார் செய்தியாளர் கேள்வியை கேட்க கூடாதா?
அதாவது என்னன்னா சொல்கிறேன் சார், பதில் சொல்கிறேன் சார், பதில் சொல்ல விடுங்க சார்.
இல்லை கேளுங்க, பதில் சொல்ல விடுங்க. அது சொல்லுங்க, நீ சொல்லுங்க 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 சொல்லுங்க.
நீங்கள் இடைமறிச்சு பேசுனீங்க எப்படி நான் பேச முடியும் சார்? அது அவங்க ஏரியா, அவங்க அந்த இடத்துல வந்து அவங்களோட வீடு நிலைமை இருக்குது.
சொல்லுங்க சொல்லுங்க.
அவங்க டெய்லி அங்கே வந்து டீ சாப்பிட்றவங்க, டெய்லி அங்கே வந்து நீங்கள் நீங்கள் விஷுவலை பார்த்தாவே, ஃபூட்டேஜ் பார்த்தாவே உங்களுக்கு தெரியும்.
எவ்வளவு நம்ம
டெய்லி அங்கே டீ டீ சாப்பிட்றவங்க அவங்க அங்கே வந்து எப்போதும் போல் டீ சாப்பிட்ருக்குறாங்க. இவர் தான் அங்கே வந்திருக்காரு, ஆயுதத்தோடு வந்திருக்காரு, இவங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சு வந்திருக்காரு, இவங்களை நோக்கி போய் அட்டாக் பண்ணியிருக்கிறாரு. அவங்க ஓடுறாங்க. எல்லா ஆதாரமும் காவல்துறையிட்டு நாங்கள் ஒப்படைச்சிருக்கிறோம்.
இல்ல இவங்களுக்குள்ள ஏற்கனவே முன்விரோதம் அந்த மாதிரி ஏதாவது
இல்லை அவர் ஆமாம் சார், இருங்க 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 இருங்க.
தொடர்ந்து தலைவர் தாங்க அநாகரிகமாக பேசிட்டு
ஆனால் சார், தொடர்ந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழ் அவர்களையும் ஒருமையிலும் மிக மோசமாகவும் வன்முறையை தூண்டுகிற விதமாகவும் விமர்சித்துக்கிட்டே வராரு, தே பேசுகிறாரு. மிக மோசமாக ஒரு ஒரு இயக்கவாதியை போலவோ ஒரு தலைவரை போலவோ அவர் என்றைக்குமே நடந்துக்கிட்டதில்லை. ஆனால் தொடர்ச்சியாக இந்த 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 தமிழ்நாட்டில் ஒரு மிக முக்கியமான அரசியல் கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய, ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழரை ஒருமையில் பேசுவதும் வன்முறைக்கு தூண்டுவதும் எங்கு பார்த்தாலும் வந்து தேவையில்லாமையே அவரை வந்து திட்டுறதும், தேவையில்லாத இடங்கள்ல அவரை பேசுகிறதும், அவருக்கு உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துவதும், விசிகாவை நான் ஒழிச்சு கட்டுவேன், திருமாவளவனை நான் வந்து அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன் அப்படின்னு பேசின வீடியோலாம் ஏற்கனவே இருக்குது சார், நிறைய இருக்குது. அப்படி பேசிக்கிட்டு அவர் தான் அந்த நோக்கம், திட்டமிட்ட நோக்கம் அவர்கிட்ட இருந்துக்கிட்டே இருக்குது. அதை இன்னைக்கு அவர் வந்து இன்னைக்கு அதை வந்து வெளியில் காட்டிட்டாரு. அவர் தான் ஆயுதத்தோடு வந்து எங்களுடைய தோழர்களை வந்து அட்டாக் பண்ணியிருக்காரு. எங்கள் எங்கள் தோழர்கள் தான் சிகிச்சை பெற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. இவங்க வந்து அடிக்க போனாக்கா இவங்கள்ட்ட நீங்கள் வந்து ஏதாவது ஆயுதம் இருந்திருக்கணும், குறைந்தபட்சம் கம்பு இருந்திருக்கணும். எல்லாருமே பாருங்கள், காயப்பட்டு நிற்கிறது யாருன்னு பாருங்கள், விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். ஆகவே வந்து நாங்கள் உரிய ஆதாரங்களை காவல்துறையிடம் ஒப்படைச்சிருக்கிறோம். அவர்கள் உரிய நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்திருக்கிறார்கள். ஆகவே அதை வந்து நாங்கள் ஏற்றுருக்கிறோம். அவ்வளோதான்.
இப்ப அவர் தான் தாக்குனாருன்னு சொல்றதுக்கு உங்ககிட்ட ஏதாவது வீடியோ ஆதாரங்கள் இருக்கு?
எல்லாமே காவல்துறை கிட்ட ஒப்படைச்சிருக்கோம் சார்.
இருக்கு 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 கொடுத்துறோம் கொடுத்துறோம்
வீடியோ ஆதாரம் இருக்குது,
சரி, காவல்துறை கிட்ட ஒப்படைச்ச நீங்க மீடியா கிட்ட கொடுக்க கூடாதா?
கொடுப்போம் சார். எங்கள் த வந்து எங்கள் தலைவர்கிட்ட கலந்து பேசிட்ட பிறகு நாங்கள் வந்து தேவைப்பட்டால் உங்களுக்கு கொடுப்போம்
தரோம் தரோம் தரோம்.
ஏன்னா பொது வழியில நீங்க தாக்குன மாதிரி தான் இருக்குது. நீங்க கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் உங்க சைடு
சார். சரி, என்ன சார் அவர் தாக்குறது, அவர் விரட்டுறாரு, அவர் வந்து அடிச்சுட்டு விரட்டுறாரு, கத்தியால் இருங்க கத்தியால் வெட்டுறாரு.
இல்லை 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 இல்லைங்க.
இது எப்படி சார் நாங்கள் தாக்குறது மாதிரி இருக்கும்? அது நல்லா பாருங்க, அது வந்து ஏர்போர்ட் மூர்த்தி, அது அந்த ஒற்றை நபர் ஏர்போர்ட் மூர்த்தி, அவர் தான் எல்லாரையும் துரத்தி துரத்தி அடிக்கிறாரு. என்ன நீங்கள் வந்து மீண்டும் அந்த ஃபுட்டேஜை பாருங்க. அதனால் வந்து அவரு தான் வன்முறை எண்ணத்தோடு கொலை செய்ய வேண்டும் என்ற நோக்கத்தோடு கத்தியோடு ஆயுதத்தோடு அங்கே வந்து அட்டாக்கில் ஈடுபட்ட, முதலில் தாக்குதலில் ஈடுபட்டவர் அவர்தான். இன்னும் வந்து ஆபாசமான வார்த்தைகளால் திட்டி எங்கள் தலைவரையும் எங்களுடைய தோழர்களையும் விடுதலை சிறுத்தை கட்சியும் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டி அவர் வந்து கொலை முயற்சியில் ஈடுபட்டிருக்கார் சார். இது வந்து உரிய ஆதாரங்களோடு நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஏன் இந்த சோசியல் மீடியாவில் அவரை அட்டாக் பண்ணுறதும் அவர் விரட்டுறதும் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு வந்து நாங்கள் க தலைவரோடு கலந்து பேசிட்டு உங்களுக்கு நாங்கள் வெளியிடுவோம். அதெல்லாம்
Sir name sir?
வழக்கறிஞர் ரஜினிகாந்த், துணை பொதுச் செயலாளர், விடுதலை சிறுத்தைகள் கட்சி.
Rajinikanth sir.
ம் ம்
Okay. அதுக்கு மீடியா பர்சனை மிரட்டாதீங்க சரிங்களா?
நீங்க எங்க பேர் தெரியும் சொல்றீங்க, இரு, இரு, இரு. சொல்ல மாட்டேங்கிறீங்களா?
இல்லை இல்லை இது மிரட்டல சார்.
மீடியா பர்சனை மிரட்டாதீங்க. ரஜினிகாந்த் சார், நீங்க யாரும் எங்களுக்கு தெரியும், ஓகேங்களா?
நாங்கள் எங்கே சார் மிரட்டுறோம் சார்?
இல்ல, நீங்க கேள்வி கேட்கணும்.
ஒரு மீடியால பேசினா ஆர் எஸ் எஸ் முத்திரை குத்தக்கூடாது.
இல்ல, நீங்க கேள்வி கேட்கணும்.
மக்களுடைய
சாட்சி சொல்றீங்களா சார்?
ஒ- ஒரு
குரலா ஒரு கேள்வி
சார்
பட்சமா குற்றம்
கேட்கிறோம்.
சார் வந்து சாட்சி சொல்கிறாரு
சாட்டக்கூடாது.
மக்களுடைய குரலா ஒரு கேள்வி கேட்கும்
சார். நாங்க
சார்.
இல்லைங்க,
அப்படியெல்லாம் கிடையாது.
போது நீங்க மிரட்டக்கூடாது,
கேள்வி கேளுங்க.
நம்ம வெளியில பேசிக்கலாம்.
புரியுதுங்களா?
இல்ல
வெளியில வாங்க,
ஆ வெளில பேசிக்கலாம்
இல்ல இல்ல பத்தி பத்திரிகையாளர் கேள்வி கேளுங்க.
மிரட்டக்கூடாது. இங்க இருக்கிற எல்லாருமே எங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற எல்லாருமே எங்களுக்கு தெரியும்.
சார். நான் யாருன்னு கே ஒன்றும்
இல்லைங்க,
ரஜினிகாந்த் சார் நல்லா தெரிஞ்சுங்க, ஆர் எஸ் எஸ் முத்திரை குத்துறது தவறான ஒரு விஷயம்.
இல்லை,
நீங்க எப்படி மிரட்டலாம்?
இல்லை ஒரு இல்லை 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 ஐயா, அவர் யாருன்னு சொல்லாமல் இருந்தால் எனக்கு அந்த சத்தம் தானே வரும்.
நீங்க எப்படி சொல்லலாம்? நீங்க எப்படி சொல்லலாம் சொல்லுங்க. நீங்க சொல்லுவீங்களா?
அவர் யாருன்னு சொல்லாமல் இருந்தா, அவர் யாருன்னு சொல்லனா
எப்படி சொல்லலாம்? செய்தியாளர் நீங்க
எல்லாருமே சார்
நீங்கள் மிரட்டாதீங்க
எப்படி கேட்பீங்க?
யாராவது கேள்வி
சார்.
ஒரு கேள்வி
கேட்டா எந்த
அவர் யார் இருங்க.
கேட்டா முத்திரை குத்துவீங்களா நீங்க?
எந்த ஊடகம் இதெல்லாம் கேக்குறீங்க?
ஆமா, அவர் யாருன்னு சொல்லணும். யாரு அவர் யாருன்னு
குத்துவீங்களா நீங்க?
இல்லைங்க,
நாங்க என்ன கேட்கிறோம்?
சொல்லாமல் சார் இங்க பாருங்க சார்.
ஒரு மக்கள் குரலா, ஒரு மக்கள் இருப்பா
சார் இருங்க
செய்தியாளரை தவிர யாருமே வர முடியாது.
இருப்பா ஒரு மக்கள் குரலா அங்க நடந்த சம்பவம் சார்.
சார், நீங்க இருங்க, எங்களை பேச விடுங்க சார். ஒரு நிமிஷம் சார் இருங்க.
இருங்க சார், நீங்க பேசி முடிச்சிட்டீங்க, நீங்க பேசி முடிச்சிட்டீங்க, நான் சொல்லிடுறேன்.
நீங்க நிறைய பேசிட்டீங்க சார், நீங்க நிறைய பேசிட்டீங்க. நான் சொல்றேன், நான் சொல்றேன் சார்.
நீங்க பேசி முடிச்சிட்டீங்க.
ஒரு நிமிஷம் இருங்க சார்.
நீங்க தவறான ஒரு விஷயம். நீங்க நீங்க எப்படி கேட்டோம்?
இங்க பாருங்க சார். இல்ல இல்ல, உங்க பக்கம் இருக்கிற தவறா நீங்க ஏத்துக்க மாட்டீங்களா?
கேட்டாரு அவரு. என்ன கேட்டோம்? என்ன கேட்டோம்? என்ன கேட்டோம்? என்ன கேட்டோம்?
இல்ல, அவர் கேள்வி கேட்கலங்க.
உங்க என்ன நான் சொல்றேன் சார். இரு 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 சார், இங்க பாருங்க சார். சார் சார் இவர் பேர் என்ன சார்?
தலைவா, நீ கேள்வி கேட்கல, குற்றம் சுமத்துற.
சார் இங்க பாருங்க, இவர் பேர் என்ன சார்? இங்க பாருங்க சார்.
எங்க என்ன விஷயம்
இல்ல இல்ல, இருக்கட்டும் இருக்கட்டும். அவன் திட்டமிட்டு இது பண்றாப்ல.
இவங்க தரப்புல இருந்து
ம் ம் சார் இங்க பாருங்க சார், ஒரு நிமிஷம்.
இல்ல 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 சார்,
யார் அன்பா?
ஒரு நிமிஷம் இருண்ணா, ஒரு நிமிஷம் இருங்க. எது கேக்குறேன்னா உங்க சைடு இருக்கிற தரப்பை நீங்க சொல்லுங்க.
இருங்க, ஒரு ஒரு நிமிஷம், யாரும் பேசாதீங்க.
இல்லைங்க,
ஒரு
ஒரு நிமிஷம்.
நீங்க
யாரும் பேசாதீங்க. இருங்கண்ணா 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 இருங்க சார்.
பொதுவா நான் இரு நான் சொல்றேன். பொதுவா பொது சார் ஒரு நிமிஷம்.
இங்க பாருங்க, நான் பதில் சொல்ல அனுமதிங்க.
ரஜினி சார், ரஜினி சார் ஒரு நிமிஷம் சொல்லி முடிச்சிடறேன்.
ஆ ஆ
என்னத்துக்காக அவர் கேட்கறான கேள்வி, பொது வெளியில நம்ம திரு விசிகாவை சார்ந்தவர்கள் செருப்பால் அடிக்கக்கூடிய காட்சிகள் பதிவாயிருக்கு டிவியில, எல்லா டிவிலும் பதிவாயிருக்கு.
ஆ ஆ ஆ
ஏர்போர்ட் மூர்த்தி திருப்பி கத்தியை எடுத்துட்டு போயிட்டு தாக்குற மாதிரியும் பதிவாயிருக்கு.
இது இருங்க இருங்க,
இதற்கு முன்பாக இருங்க, எதுக்காக அவர் கேட்கிறான்னு சொல்லு, நான்
இதுக்கு நான் பதில் சொல்லிடுறேன்.
இல்ல சொல்லிடுறாங்க சார்.
சொல்லி முடிச்சிடறேன்
சொல்லிடுறாங்க.
சொல்லுங்க
சொல்லுங்க
சார், சொல்லி நான்
சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க.
முடிச்சிடுறேன், ஓகேவா? இதற்கு முன்பாக அந்த சம்பவம் என்ன நடந்துச்சு? டீ கடையில இவர்கள் உட்கார்ந்திருந்த மாதிரியும் ஏர்போர்ட் மூர்த்தி அங்க போன மாதிரியும் அப்போதான் வாக்குவாதம் ஏற்பட்டு சண்டை ஆயிடுச்சுன்னு ஒரு கேள்விப்பட்டோம்.
ஆமாம் ஆமாம்,
இதற்காக பதில உங்ககிட்ட இருந்து எதிர்பார்த்து அந்த கேள்வி கேட்கும் போது நீங்க ஆர் எஸ் எஸ் எப்படி
நான் சொல்கிறேன் சார். இல்லை இல்லை, நான்
இல்ல இல்ல
சொல்லுவீங்க சொல்லுங்க?
சொல்கிறேன் சார். இங்கே பாருங்க, ஒரு ஒரு நான் பதில் சொல்கிறேன் சார்.
தவறான ஒரு விஷயம் சொல்லுங்க. சொல்லுங்க
நீங்கள் இவ்வளோ நேரம் விளக்கம் கொடுத்தீங்கல்ல, நான் பதில் சொல்கிறேன், தயவு செய்து கேளுங்க.
சரி சொல்லுங்க
நான் வந்து பத்திரிகையாளர்கள் எங்களை போன்ற மதிப்பவர்கள் யாரும் இல்லை. எங்கள் தலைவரை போல பத்திரிகையாளர்களுக்கு மரியாதை கொடுப்பவர்கள் யாரும் இல்லை. விசிகாவினரும் அப்படிதான், நானும் அப்படிதான். சரிதானா? நான் வந்து ஒரு இன்சிடெண்ட்டை வந்து நான் சொல்லும் பொழுது சாரு வந்து ஒரு சாட்சி சொல்கிற மாதிரி ஒரு விஷயத்த சொல்கிறாரு. அப்போ ஒரு நிமிஷம் நான் இல்லை இல்லை இடை
இல்ல கே
நீங்க வார்த்தையை தப்பா பிரயோகிக்கிறீங்க, அதை தான் பிரச்சனை.
இடைமறிக்காதீங்க சார், இடைமறிக்காதீங்க.
இருங்கங்க, இருங்க இருங்க,
என்னை பேச விடுங்க, என்னை
பிரயோகிக்கிறீங்க.
பேச விடுங்க, பேச விடுங்க.
என்னை பேச விடுங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
இது இது எல்லாமே வந்து நீங்கள் வந்து ஒரு சம்பவத்தை கேள்வியாக கேட்காம இப்படி தான் நடந்துச்சு அப்படி தான் நடந்துச்சு நீங்கள் சொல்கிறீங்க. அப்போது நீங்கள் யார் என்று நான் கேட்குறேன். எனக்கு ஒரு சந்தேகம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இப்படி எங்களை வந்து டிஸ்டர்ப் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்கள் இல்லாமல் கூட இருக்கலாம், அது இருக்கட்டும். அப்போ எங்களை டிஸ்டர்ப் பண்ணுறவங்க யாராக இருக்கிறாங்கன்னா, ஒன்று எதிர்த்தரப்பு சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க, இல்லை வந்து பாஜக ஆர்எஸ்எஸ் போன்ற சங்கி தரப்பை சார்ந்தவங்களாக இருக்கிறாங்க, அல்லது வந்து இவர் ஏர்போர்ட் மூர்த்தியால் உரு அனுப்பப்பட்ட நபராக இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. நான் உங்கள்கிட்ட ரொம்ப பவ்யமாக, சார் நீங்கள் யார், உங்கள் பேர் என்ன, நீங்கள் எந்த மீடியான்னு கேட்டேன். அதை சொல்ல முடியாது, சொல்ல தேவையில்லைன்னா என்ன பொருள் சார்?
சார் இல்ல சார், ஒரு நிமிஷம். இந்த இந்த இடத்துல நீங்க வந்திருப்பீங்க.
அது சரியா?
இந்த இதே இடத்துல விசிகா தரப்புல நிறைய பேர் வந்திருப்பாங்க.
அது சரியா சொல்லுங்க. அப்போ
பல இடத்துல கேள்வி கேட்டிருக்கோம் சார். இந்த பொறுத்த வரைக்கும் செய்தியாளரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது.
நீங்கள் இல்லை இல்லை அப்போ
வளர்த்த வேண்டாங்க,
செய்தியாளரை தவிர வேற யாரும் இருக்க முடியாது
எப்படி சார் அவர் ட்ரையல் நடத்துறார் சார்?
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்,
சார்.
சார் கோர்ட்டில் மாதிரி இப்போ
வளர்த்த வேண்டாங்க,
இந்த இடத்துல யாரும்
கோர்ட்டு மாதிரி சாட்சி சொல்றாரு.
இஷ்யூ ஆயிருங்க, மடைமாற்றம் ஆயிருங்க
அதெல்லாம் இல்லைங்க, ஒன்றும் இல்லை.
சார். சார் உங்க சார் ஒரு நிமிஷம்.
இல்லை இல்லை செய்தியாளர் கேள்வி கேட்கலாம் சார்.
இல்லை இல்லை
நீங்கள் வந்து சாட்சியில சொல்றீங்க,
சாட்சி கிடையாது, சாட்சியா சொல்லல சார்.
அது தவறான விஷயம்ல சொல்றீங்க.
குற்றச்சாட்டு வந்து எழுந்திருக்கு, அவ்வளவுதான் நாங்க சொன்னோம்.
நீங்க அப்படி கேட்கல, நீங்க அப்படி கேட்கல, குற்றச்சாட்டு எழுந்ததா கேட்கல, உங்க ஒப்பீனியனா சொல்றீங்க, உங்க ஒப்பீனியனா சொல்றீங்க.
வீடியோ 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 ரெக்கார்ட் இருக்குன்னு தான் சார் சொன்னோம்.
ஆ சரி, நன்றி.
உங்களை யாரும் மிரட்டலாம் கிடையாது சார். நாங்க
நாங்க மிரட்டல, உங்களுக்கு நீங்க யாருன்னு கேட்டோம், அவ்வளவுதான். எது சார்? இல்ல இல்ல அவர் இன்ன வரையும் சொல்ல சார், யாருன்னு இன்ன வரையும் சொல்லல. இல்ல இல்ல அப்படியெல்லாம் வந்து நான் கேட்டவொன்னே நீங்க சொல்லியிருந்தீங்கன்னா தவறுன்னு சொல்லியிருக்கலாம். அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இப்பவும் சொல்ல, அவர் எந்த மீடியான்னு சொல்லல, யார் அவர் பேரு சொல்லல.
எதுக்கு சார் ஒவ்வொரு வாட்டியும் ஒவ்வொரு பிரஸ் மீட்லயும் போயிட்டு என்ன
என்ன அதெல்லாம் எப்படி நாங்க தவ வந்து சொல்ல முடியும்?
சொல்லணும்?
S T courier private limited, domestic international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.